Kallakurichi மாவட்டத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக திமுக இளைஞரணி கூட்டம் நடைபெற்றது. அதில் திமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் ரிஷிவந்தியம் எம்எல்ஏவுமான VasanthamKarthikeyan நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். கூட்டம் முடிந்த சிறிது நேரத்தில் தலைவாழை இலை போட்டு நிர்வாகிகளுக்கு கூலிங் பீர் உடன் அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இது தொடர்பான போட்டோ வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ வெளியானதை அடுத்து திமுக எப்போதும் குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்துதான் வழி அனுப்பி வைக்கும் தவிர இப்போது குடித்துவிட்டு பொறுமையாக வீட்டிற்கும் அனுப்பும் நிலைக்கு வந்திருப்பதாக நெட்டிசன்கள் கலாய்த்தும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வீடியோ தொடர்பாக எம்எல்ஏ VasanthamKarthikeyan விளக்கம் அளிக்கவில்லை. இது இளைஞர்களை போதை பழக்கத்தில் தள்ளுவதாக விமர்சனம் எழுந்தது. சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் இது குறித்த கேள்விகளும் எழுப்பினர். ஆனாலும் இந்த கொண்டாட்டம் என்பது பொன்முடி செல்வாக்கு குறைந்ததால் திமுகவினர் கொண்டாடும் விருந்து என கூறப்பட்டது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அரசு வழக்கறிஞரும் திமுக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகியுமான ரஞ்சித் ஆடியோ வெளியாகியுள்ளது. அதில் இதெல்லாம் ஒரு செய்தியா? வெயிலுக்கு இதமாக பீர் குடித்தார்கள், வேறு செய்தி இல்லாதது போல இப்படி செய்தி போட்டு வைரல் செய்து வருகின்றனர் என கூறியுள்ளார். இந்த பேச்சு திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு நெருக்கடியாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இளைஞர்களை சீரழிக்கும் இந்த பழக்கத்தை தட்டி கேட்க வக்கில்லை, அதனால்தான் நீ உச்சநீதிமன்றம் செல்லாமல் இங்கே குப்பை கொட்டி வருகிறாய் என பதில் விழுந்து வருகிறது.
அன்பு நண்பர்களே, ஒரு சிறிய விண்ணப்பம், யாரும் கோச்சிக்காதீங்க. 25 பேர் செத்தா காஷ்மீர் பெருசா எடுத்துக்கல, கம்முன்னு இருக்கிறீங்க. சாராயத்துல செத்தா தோத்துருக்காது எடுத்துக்கல. ஏதோ நல்ல கூலிங்கு வெயில் நேரத்துல பீர் குடிச்சுட்டு அதை பெருசாக பேசிட்டு இருப்பாங்க. அதை விட்டு வேற ஏதாவது திசையை மாத்தி வேற நியூஸை போடுங்கய்யா மக்கள்கிட்ட. இது ஒரு பெருசாவா பேசிட்டு இருப்பாங்க. ஏதோ குளிர் ஒரு நல்ல வெயில் பீரை குடிச்சு விட்டான், அது தேச துரோகமா? கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சோன்னு மன்னிச்சுடுறீங்க, என்ன கஞ்சாய் மன்னிச்சுடுறீங்க. இந்த நல்ல வெயில்னால ஒரு பேரை குடிச்சு விட்டானா அதை ஒரு பெருசா பேசிட்டு விட்டு விட்டீங்க. இதை விட்டு வேற நல்ல விஷயம் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, ஒரு சிறிய விண்ணப்பம், யாரும் கோச்சிக்காதீங்க. 25 பேர் செத்தா காஷ்மீர் பெருசா எடுத்துக்கல, கம்முன்னு இருக்கிறீங்க. சாராயத்துல செத்தா தோத்துருக்காது எடுத்துக்கல. ஏதோ நல்ல கூலிங்கு வெயில் நேரத்துல பீர் குடிச்சு விட்டா அதை பெருசாக பேசிட்டு இருப்பாங்க. அதை விட்டு வேற ஏதாவது திசையை மாத்தி வேற நியூஸை போடுங்கய்யா மக்கள்கிட்ட. இது ஒரு பெருசாவா பேசிட்டு இருப்பாங்க. ஏதோ குளிர் ஒரு நல்ல வெயில் பீரை குடிச்சு விட்டான், அது தேச துரோகமா? கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சோன்னு மன்னிச்சுடுறீங்க, என்ன கஞ்சாய் மன்னிச்சுடுறீங்க. இந்த நல்ல வெயில்னால ஒரு பேரை குடிச்சு விட்டானா அதை ஒரு பெருசா பேசிட்டு விட்டு விட்டீங்க. இதை விட்டு வேற நல்ல விஷயம் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.